Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு ஒரே நாளில் தங்கத்தோட விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் வந்து அதிகரித்திருக்கு. வெள்ளியின் விலையும் கிலோவுக்கு நாலாயிரம் ரூபாய் வந்து அதிகரித்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சவரனுக்கு அறுநூறு ரூபாய் வந்து அதிகரித்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, பொதுவாக நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்னாலையும் தங்கத்தோட டிமாண்டு வந்து அதிகரித்ததுனால தங்கத்தோட விலையும் வந்து ஏறி இருக்கு. அது இல்லாமல் எக்கனாமிக் குரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக சைனாவில் தங்கத்தோட வாங்கக்கூடிய கன்சூமர் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்தியாவிலும் தங் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வந்து இந்த அளவு வந்து ஏறி இருக்கு. இன்னும் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து வரப்போகுது. அதுக்காக இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பல காரணங்கள் வந்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். இந்த காரணத்தினால தான் கோல்டு ரேட் வந்து இன்னைக்கு வந்து இந்த அளவு ஏறி இருக்கு. நான் கோல்டை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதாவது தங்கத்தின் விலை வந்து ஏன் மாறுகிறது, எந்த நேரத்தில் தங்கத்தோட விலை வந்து ஏறும், எந்த நேரத்தில் தங்கத்தோட விலை வந்து இறங்கும், தங்கத்தோட விலை வந்து எந்த எங்கே வந்து நிர்ணயிக்கிறாங்க, இதை பற்றி ஒரு டீட்டெயிலாக நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ்லேயும் எண்டு கார்டுலேயும் தரேன். பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா உயர்ந்துட்டே தான் வருது. இந்த நிலையில் வெள்ளியின் விலையும் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு நாலாயிரம் ரூபாய் வந்து அதிகரித்திருக்கு. டிசம்பர் மாதத்தில் தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஏற்ற இறக்கத்தில் தான் இருந்துச்சு. ஆனால் இன்று தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத நிலையில் ஒரே நாளில் சவரனுக்கு அறுநூறு ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. இதனால் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இன்வெஸ்டரு பொதுமக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சிக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. தங்கத்தில் விலை உயர்ந்துள்ள நிலையில் வெள்ளியில் விலையும் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு நாலாயிரம் ரூபாய் வந்து அதிகரித்திருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கும்போது கிராமுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி இரநூத்தஞ்சு என்ற நிலையில் வந்து விற்பனை ஆகிறது. ஒரு சவரன் தங்கத்தில் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் வந்து அதிகரித்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பது என்ற நிலையில் பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து செய்யப்பட்டு வருகிறது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் தங்கத்தில் விலை கிராமுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் அதிகரித்து ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபதுக்கு வந்து விற்பனை வந்து செய்யப்படுகிறது. எட்டு கிராம் தங்கத்தில் விலை ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது என்ற நிலையில் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளியில் விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வெள்ளியில் விலை கிராமுக்கு நாலு ரூபாய் வந்து அதிகரித்து நூற்றி நாலாக உள்ளது. ஒரு கிலோ வெள்ளியில் விலை கிலோவுக்கு ரூபாய் நாலாயிரம் உயர்ந்து ரூபாய் ஒரு லட்சத்தி நாலாயிரம் என்ற நிலையில் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.